இதுவும் பொதுவான உதாரணத்துக்கு தான். இதை வச்சு அந்த ராசி அப்படி சொல்ற மாதிரி நினைச்ச கூடாது. ஆனா நான் சொல்றது உண்மைதான். மீன ராசிக்காரங்க எப்படி பெண்கிட்ட வந்து நைஸா பேசி அவங்க மனசுல இடம் பிடிச்சிருவாங்க. அவங்க மனசுல இவங்க பூத்துறது அந்த பெண்களுக்கே தெரியாது, அப்படி பூந்திருப்பாங்க. அவ்வளவு பெரிய கில்லாடிங்க அந்த மீன ராசிக்காரங்க. அப்படியே ரொம்ப நல்லவர், ரொம்ப அப்பாவிங்க, ரொம்ப பாவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்தி அப்படி உள்ள நுழைவாங்க. அந்த பேச்சுல அவ்வளவு திறமையா பேசுவாங்க. அது எப்படி? அவங்க ராசியில வந்து சுக்கிரன் உச்சமடைய நிலையில இருக்கிறாரு. அந்த மீனத்துலதான் சுக்கிரன் போய் உச்சமடைகிறார். சுக்கிரனா யாரு? பெண்ணு. அந்த பெண்களுடைய சித்தாந்தம் எவ்வளவு நல்லா தெரியும். எத்தனை வகையான பெண்கள் இருக்கிறாங்க, அவங்க குணம் எப்படி இருக்கும், அவங்க மனநிலை எப்படி இருக்கும், அவங்க உடல் வாக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அறிவு இவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கும். அவங்ககிட்ட எப்படி பேசுனா அவங்க வந்து நம்ம வார்த்தைக்கு மயங்குவாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இவங்க வந்து பெண்கள் வந்து விரைவில் இவங்ககிட்ட இணக்கமாயிடுவாங்க. நட்புக்காக இருக்கலாம், ஏன் தப்பா எடுத்துக்கிறீங்க இதை? உடனே நீங்க உடனே வேற ஏதாவது தப்பா காமத்தை வச்சே போகாதீங்க. பெண்கள்கிட்ட பழகிறது நட்புக்காக பழகி சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறது மீனராசிக்காரங்க விரும்புவாங்க. அங்க அந்த சுக்க வேற வகையில ஏதாவது கெட்டு போனாதான் அவங்க அதை உமனைசிங் கேரக்டர் வரும். இல்லை அப்படின்னா அவங்க வந்து பெண்கள்கிட்ட நல்லா சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்க டைப் தான். தப்பாவே ஒண்ணும் எடுத்துக்காதீங்க. ஆனா இவங்க ராசியில புதன் வந்து நீச்சம் அடைகிற தன்மையில இருக்கிறாரு. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பேச்சை கொடுத்து உறுதிமொழிகளை கொடுத்து அவங்ககிட்ட மாட்டிக்குவாங்க. அவங்க கெட்டவங்கன்னு சொன்னாலும் அவங்ககிட்ட இருந்து விலகுங்கன்னு மத்தவங்க சொன்னாலும் உங்ககிட்ட இருந்து விலக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே போய் கேட்பாங்க. ஏன் உங்களை கெட்டவன்னு சொல்றாங்க? அவங்க சொல்ல, ஆமா நான் கெட்டவன் தானே, விலகி போய் எப்படி எவ்வளவு நாள் பழகிட்டு உங்ககிட்ட இருந்து விலகிறது? அதுதான் மீன ராசியோட மைனஸ் பாயிண்ட். ஆனா Kanni ராசிக்காரங்களுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு நேர் எதிரான குணம் அதுதான். Kanni ராசி என்னதான் பேசினாலும் என்னதான் இது பண்ணாலும் அந்த எப்படி விலகணும், அந்த பெண்கள் வந்து எப்படி அதை வச்சுக்கணும், எந்த மாதிரி லெவல்ல விலகி போகணும் கரெக்டா தெரிஞ்சவங்க.